பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறோம் மேடம், அதுக்கு என்ன பண்ணலாம்? கரெக்ட், நல்ல விஷயம்தான். இப்போ சொந்தமாக பிஸ்னஸ் அப்படின்னாக்க நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ள வந்து ஒரு brand அப்படிங்கிறத நம்ம டெவலப் பண்ணணும். brand அப்படின்னா என்னங்க அப்படின்னாக்க, இப்போ என்ன செய்றீங்க, நீங்கள் புடவை வாங்கணும் அப்படின்னு சொன்னாக்க அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்க்குறீங்களோ இல்லையோ, என்ன நம்ம வந்துட்டு சரவணாக்கு போகலாமா அப்படின்னு ஜெயம் ரவி கேட்டாக்க சரவணாக்கு போகிறீங்க, இல்லை போத்தீஸ்க்கு போகிறீங்க, இல்லை அட்வர்டைஸ்மெண்ட்டில் வந்தால் சென்னை சில்க்ஸ்க்கு போகிறீங்க. ஏன்னா அதுதான் brand அப்படிங்கிறது உங்கள் மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. எவ்வளோ வருஷம் ஆனாலும் பேஸ்ட் அப்படின்னா கால்கேட் அப்படிங்கிறது தான் நமக்கு தோன்றுறது. அதே மாதிரி பிஸ்கெட்னா பிரிட்டானியா. அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு மேலே மார்க்கெட்டில் இருக்காங்க. இருந்தாலும் கூட பிரிட்டானியா பிஸ்கெட்டோ இல்லைனாக்கா கால்கேட் டூத் பேஸ்ட்டோ இன்னும் கூட டிவியில் நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டை அப்பப்போ நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஓகே, எத்தனையோ காஃபிக்கு ப்ரூ காஃபிக்கு வருது, அந்த